திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமூல தேவநாயனார் அருளிய திருமந்திரம் இரண்டாம் தந்திரத்தில் அருளல் என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய பாடல்கள். திருச்சிற்றம்பலம். குசவன் திரிகையில் ஏற்றிய மண்ணை குசவன் மனத்துற்றதெல்லாம் அனைவன் குசவனைப் போல் எங்கள் கோல் நந்தி வேண்டில் அசைவில் உலகம் அது இதுவாமே. குசவன் அதாவது குயவன் சக்கரத்தில் வச்சு அந்த மண்ணை வச்சிருக்க மண்ணை வச்சு தன்னோட மனசில் எண்ணிய பொருட்களை எல்லாம் செய்கிறது மாதிரி இறைவனானவர் தன்னோட உள்ளத்தில் எண்ணியபடியெல்லாம் இந்த உலகத்தையும் பல வகையாக படைக்கிறாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மண்ணீர் கடாதியெல்லாம் வருவது குலாலனாலே எண்ணிய உருவமெல்லாம் ஏற்றுவன் ஈசன் தானும் அப்படின்னு சித்தியார் பாடலும் சொல்லும். சிவன் அவனோட சிந்தையில் நினைக்கிற படி இந்த மாயையை கொண்டு இந்த உலகத்தை உருவாக்குறார், உலகத்தை படைக்கிறாரு. உலகம் மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் இருக்க மற்ற பொருட்களையும் உயிர்களுக்கான உடம்பையும் படைச்சு கொடுக்குறார். அந்த ஆரியன் குலாலனாய் நின்று ஆக்குவன் அகிலமெல்லாம், அதுவும் சித்தியார் பாடல் சொல்லுது. அது தானாக தன் மனசுக்குள்ள நினச்ச மாதிரி அவர் படைக்கிறத கிடையாது. இந்த சஞ்சித வினையின் பயனாக இந்த உயிர்கள் இன்ப துன்பத்தை அந்தந்த உயிர்கள் அனுபவிக்கும் பொருட்டு அதுக்கு நிலைக்களமாக இந்த உடம்பினையும் கருவி கரண போக பொருட்களையும் தோற்றுவிச்சு கொடுக்கக்கூடியவர் பெருமான் என்ற கருத்தை சிவஞான போதம் சொல்லுது. உள்ளதே தோற்ற உயிரணையும் அவ்வுடலின் உள்ளதா முற்செய்வினை உள்ளடைவே வள்ளல் அவன் செய்பவர் செய்தி பயன் விளைக்கும் செய்யே போல் செய்பவன் செயலனையா சென்று அப்படின்னு இறைவன் படைக்கிறது வந்து தன் மனசுப்படி படிக்கிறாருன்னா அந்த உயிர்கள் செஞ்ச வினைக்கு ஏற்ற மாதிரி அதுக்கான உடம்பு, அதுக்கான போகம் அனுபவிக்கக்கூடிய கருவி கரணங்கள் எல்லாத்தையும் கொடுக்குறாரு. இந்த உலகப் பொருட்கள் எல்லாத்தையும் உயிர்களுக்கு ஏற்ற மாதிரி வினைக்கேற்ற மாதிரி கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அடுத்த பாடல். விடையுடையான் விகிர்தன் மிகு பூதப்படையுடையான் பரிசே உலகாக்கும் கொடையுடையான் குணம் என் குணமாகும் சடையுடையான் சிந்தை சார்ந்து நின்றானே. விடையுடையான், இந்த விடையை ஊர்தியாக உடையவன், அந்த விடையை கொடியாகவும் வச்சிருக்கக்கூடிய சிவபெருமான். விகிர்தன் ஒருவராலையும் படைக்கப்படாது, தானே திருவருளால் தோன்றும் பலவேறு தோற்றத்தை உடையவன் அவன். பூத படையுடையான், இந்த பூத படைகளை படை படைக்கலமாக இருக்கக்கூடியவன். இந்த உலகாக்கும் கொடையுடையான். இந்த ஆறு உயிர்கள் உய்யும் பொருட்டு இந்த உலகம் உடல்களையும் படைத்து அருளக்கூடிய பெருங்கொடையாளன். அவனது அருட்குணங்கள் சொல்லும் பொழுது எண் குணமாக சொல்லப்படும். அந்த அருட்குணங்களை என்னென்னா, வரம்பில்லா இன்பமுடையவன், வரம்பில்லா ஆற்றல் உடையவன், தூய உடம்பினன், இயல்பாகவே பாசம் நீக்கமுடையவன், பேரருள் உடையவன், முற்றும் உணர்ந்தும் தன்மையுடையவன், சுதந்திர வடிவனன், இயற்கை உணவு உணர்வினன் அப்படின்னு சொல்லி இந்த எட்டு குணங்களும் அவனுக்கு சடையுடையான் சிந்தை சார்ந்து நின்றானே அப்படின்னு அந்த எட்டு குணங்களும் அவனுக்கு பின்னல் சடையா சடையாக அத்துவிதமாக கொண்டு இருக்கக்கூடியவன். இந்த ஆயிர் உயிர்களின் எண்ணமாகி அந்த சிந்தனையுடைய சிந்தனையா உயிர்களின் சிந்தனையை அவன் கொண்டு அதுக்கேற்ற மாதிரி அருள் புரிவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதாவது உய்யும் தகுதியுடைய அந்த பக்குவமான ஆன்மாக்கள் தான் அவன் அடிய அவன் அடைய அடியை அவன் அடியை சார்ந்து நிற்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது இந்த பாடல். இதையே அப்பர் பெருமானும் ஐந்தாம் திருமுறையில் எண்பத்தி ஒன்பதாவது பாடலில் சொல்கிறாரு. எட்டு மூர்த்தியாய் நின்று இயலும் தொழில் எட்டுவான் குணத்து ஈசன் எம்மான் தனை எட்டு மூர்த்தியும் எம் இறை எம்முள்ளே எட்டு மூர்த்தியும் எம்முள் ஒடுங்குமே அப்படிங்கிறாரு. அதாவது அட்டமூர்த்தியாக தொழில் செய்யக்கூடியவன். அந்த அட்டமூர்த்தி என்பது பஞ்சபூதங்கள் ஐந்து, சூரியன், சந்திரன், ஆன்மா, இதிலெல்லாம் இறைவன் இருந்து தொழில் பண்ணுறாரு. அவனுடைய எண் குணம் இந்த எட்டு அப்படி இருக்கக்கூடிய இறைவன் என் உள்ளே எட்டு மூர்த்தியாய் என்னுள் ஒடுங்குமேங்கிறார். அந்த எட்டு அப்படி இருக்கக்கூடிய இறைவன் எனக்குள்ளே ஒடுங்கி இருக்கக்கூடியவனாக இருக்கான். உயிருக்கு உயிராக இறைவன் இருக்கக்கூடிய தன்மையை அந்த பாடலில் சொல்கிறார். இப்படி உயிர்களுக்கு கட்டுநிலையை கொடுக்குறவனும் அவன் தான், அவன் அதிலேருந்து விடுதலையை கொடுக்கக்கூடியவனும் வீடு பேரை கொடுக்கக்கூடியவனும் அவன்தான் அப்படிங்கிற கருத்தை சொல்கிறாரு திருச்சிற்றம்பலம்.